செருப்புங்கடி கால்ல.
வர அவசரத்துல நான் பாட்டுக்கு வந்துட்டேங்க, ஏதோ யோசனையில.
தம்பி இன்னும் எவ்வளவு தூரம்ப்பா போகணும்?
இதோ லெஃப்ட் திரும்பினா அவங்க வீடு தான்ப்பா.
சரிப்பா, அம்மா செருப்பு கூட போடாம வந்திருக்கா பாரு.
ஏமா?
வேணும்னு வரலடா, ஏதோ நினப்புல வந்துட்டேன்.
ஏன்பா பொண்ணு வீட்டுல எப்படி?
அந்த பொண்ணோட அண்ணன் போலீஸ்பா. அவங்களோட ஃப்ரெண்டுக்கு தான் அந்த பொண்ணை வந்து கல்யாணம் பண்றதுன்னு பேசியிருக்காங்களாம்.
அது உனக்கு தெரியுமாடா முன்னவே?
இல்லப்பா, அப்புறம் தான் எனக்கு தெரியும். ஆனா அந்த பொண்ணுக்கு விருப்பம் இல்லப்பா. அதுல சின்ன வயசுல இருந்து அந்த பையனுக்கு தான் கட்டி கொடுக்கணும் அப்படின்னு ஏதோ சொல்லியிருப்பாங்க போல. அந்த பொண்ணுக்கு அப்பா கிடையாது. அவங்க அண்ணா தான் அந்த பொண்ணை எல்லாமே பாக்குறாங்க செய்யறாங்க. அவங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. அதனால இந்த பொண்ணு வந்து அவங்க பேச்சை கேட்டுட்டு பேசாம அவங்க சொல்றதெல்லாம் கேட்டுட்டு அமைதியா இருக்கு.
அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேசிக்கலாம் வாங்குங்க.
அப்படி நினைக்காதீங்கம்மா, அவங்க அண்ணன் சரியான வேணதான். எது பேசினாலும் ஆப்போசிட்டா பேசுவாங்க.
சரி வாங்க பார்த்துப்போம்.
நான் கிளம்புறேம்மா.
டேய் போறதெல்லாம் சரி, அவளை இப்படி நீ இப்போ கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கேடா. அவ இப்ப ஆசைப்படுற பையனுக்கே கட்டி வச்சிடலாம்டா.
அதெல்லாம் முடியாது. அவ இஷ்டத்துக்கு இப்பயே நீங்க சொல்றதை கேட்டுட்டு இருந்தீங்கன்னா அவ தான் பின்னும் பிற்பாடு கஷ்டப்படுவா.
உன் அப்பா இருந்திருந்தா கூட இவ்வளோ கஷ்டப்படுத்திருக்க மாட்டாருடா. அவ ஆசைப்படுற பையனுக்கே தான் கட்டி வச்சிருப்பாரு.
அதான் இப்ப அப்பா இல்லல்ல, நான் சொல்றதை கேளுங்க.
ஏன்டா அப்படி பண்ற? யாரோ வந்திருக்காங்க, போய் கதவு திற.
வாடா மச்சான். என்னடா கிளம்பிட்டியா? ஆமாண்டா மாப்ள, கவனமா பாத்துக்க சரியா? எங்க அம்மாவும் சரி என் தங்கச்சியும் சரி ரெண்டு பேரும் வெளியில போக கூடாது. எது வேணாலும் நீ தான் வாங்கி கொடுக்கணும்.
ச்சே, இந்த பையன் அலும்பு தாங்க முடியல.
விட்டா கதவையே உடைச்சிருவாங்களாட்டுக்கு.
யாருடா?
யார் நீங்களா? உள்ள வாங்க.
வணக்கங்க.
ம் வணக்கம். யார் நீங்களா?
உன் மகளை பொண்ணு கேட்டு வந்திருப்பாங்க.
என்னடா சொல்ற?
இந்தா அங்க நிக்கிறானே ஒருத்தன், அவன் தான் உன் மவ ஆசைப்படுறாளே அந்த பையன்.
அப்படியா தம்பி?
ஆமாம்மா, உங்க பொண்ணை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்களுக்கும் என்ன பிடிச்சிருக்கு. அதனாலதான் அப்பாவையும் அம்மாவையும் கூட்டிட்டு வந்திருக்கேன் பேசுறதுக்கு.
அப்படியா? வாங்க வாங்க உட்காருங்க.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, வந்த வேலை என்னவோ அதை பார்த்துட்டு போ சொல்லு.
டே அறிவு கட்டவனே, வீட்டுக்கு வந்தவங்களும் உட்காருன்னு கூட சொல்ல மாட்டேங்கிற. இதுதான் நான் உன்னை வளர்த்த லட்சணமா?
இருக்கட்டும்மா, பரவாயில்ல. என் பையனுக்கும் உங்க பொண்ணை பிடிச்சிருக்கு, உங்க பொண்ணுக்கும் என் பையனை பிடிச்சிருக்கு. என் பையன் MBA முடிச்சிருக்கான். என்னோட பிசினஸ அவன் தான் பாத்துக்கிறான். இவனுக்கு அப்புறம் ஒரு தங்கச்சி இருக்கா. அவ இப்பதான் காலேஜ் போயிட்டு இருக்கா. உங்க பொண்ணு எப்படி இருப்பான்னு கூட எனக்கு தெரியாது. ஆனா என் பையன் எந்த முடிவு எடுத்தாலும் அது கரெக்டா தான் இருக்குங்கிற நம்பிக்கையில இன்னைக்கு நான் உங்க வீட்டுல வந்து நிக்கிறேமா.
உங்க பொண்ணை பார்த்து பேசின அடுத்த நிமிஷமே என் பையன் என்கிட்ட வந்து சொல்லிட்டான், எனக்கு ஒரு பொண்ணை பிடிச்சிருக்குமா, அவ இப்படிதான் அப்படின்ட்டு. என் பையனோட விருப்பம் தான் எங்களுக்கு முக்கியம். எனக்காவது முன்னாடியே தெரியும், ஆனா உங்க அப்பாவுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் தெரியும். சொன்ன அடுத்த நிமிஷம் கிளம்பி வந்து உங்க வீட்டுல நிக்கிறாரு. நீங்க என்ன சொன்னாலும் எங்களுக்கு சம்மதம் தாமா. ஆனா நல்ல முடிவா சொல்லுவீங்கன்னு நம்பி வந்திருக்கோம்.
என் பையனுக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது.
ரொம்ப பொறுப்பான பையன். அவன்கிட்ட ஒரு வேலை நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை. இப்படின்னு விஷயத்த சொல்லிட்டா செஞ்சே முடிச்சிருவான் என் பையன். அதனால நான் பெருமையா பேசுறேன்னு நினைக்காதீங்க. நாங்க இதுக்கு முன்னாடி மெட்ராஸ்ல இருந்தோம். நீங்க வேணாலும் நாங்க இருந்த வீட்டு அட்ரஸை தரோம். அதுக்கு அக்கம் பக்கத்துல நீங்க கேட்டுக்கோங்க. என் தங்கச்சி வீடு இங்கதான் இருக்கு. அவகிட்ட வேணாலும் நீங்க விசாரிச்சுக்கோங்க. என் மனைவியோட அண்ணன் வீடும் இங்கதான் இருக்கு.
அவங்க கிட்ட வேணாலும் நீங்க என் பையனை பத்தி எங்க குடும்பத்தை பத்தி நீங்க விசாரிச்சுக்கோங்க. அப்படியா? யார் அவங்க? எங்க அண்ணன் பேரு ராமசாமி, எங்க அண்ணி பேரு தங்கம். ஆமா, அவங்க வீட்லயே கல்யாண வயசுல ஒரு பொண்ணு இருக்காளே, அவளுக்கு கூட நம்ம சுந்தர் பையனை தான் பேசியிருக்காங்க. ஆமாங்க, என் அண்ணனுக்கும் பொண்ணு இருக்கா கல்யாண வயசுல, இவரோட தங்கச்சிக்கும் பொண்ணு இருக்கா கல்யாண வயசுல. நான் வந்தோன்னே ஒரு முடிவோட தான் வந்தேன், ரெண்டுல யாராவது ஒரு பொண்ணை கட்டணும்னு. ஆனா என் பையனுக்கு உங்க பொண்ணெல்லாம் பிடிச்சிருக்கு.
நீங்க என்ன சொன்னாலும் சரிம்மா, நாங்க சொல்ல வேண்டிய எல்லாமே சொல்லிட்டோம். பொண்ணு தரேன்னு சொன்னாலும் அடுத்து நம்ம என்ன பண்ணணுமோ அதை பண்றதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம். இல்ல முடியாதுன்னு சொன்னாலும் எங்க பையனை நாங்க என்ன சொல்லி சமாளிச்சுக்கணுமோ அதை நாங்க பண்ணிக்க ரெடியா இருக்கோம்.
சொல்றதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. என் பக்கத்துல நிக்கிறானே இவன் தான் என் ஃப்ரெண்டு. இவனை தான் அவளுக்கு கட்டி வைக்க போறேன். உங்களுக்கு மனசாட்சியே இல்லையாங்க?
எப்படியும் அவருக்கு உங்க வயசு இருக்கும்.
நீங்களும் கல்யாணம் பண்ணிக்கலாம், அவ வாழ்க்கையும் கெடுத்துறாதீங்க. எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலன்னா கூட பரவாயில்ல, ஆனா இப்படிலாம் வந்து ரொம்ப வயசானவங்களை கட்டி கொடுத்தா அவ லைஃபை ஸ்பாயில் பண்ணிடாதீங்க. உனக்கு என்ன தைரியம் இருந்தா என் முன்னாடியே என் நண்பனை பத்தி இப்படி பேசுவ நீ? ஏன்டா கோவப்படுற? உண்மையதானே சொல்றாங்க. நானும் இதுதானே ரொம்ப வருஷமா உன்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். உன்னை பத்தி யாருக்கு தெரியுதோ தெரியலையோ, எனக்கு நல்லா தெரியும். உனக்கு பிடிச்ச பொண்ணை உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியல அப்படிங்கறனால இப்ப வரைக்கும் நீ கல்யாணமே பண்ணிக்காம இருக்க. அட்லீஸ்ட் உன் தங்கச்சிக்காவது அவளுக்கு பிடிச்ச பையனை கட்டி வைடா.
நல்லா சொல்லுங்க தம்பி.
அவ ஒன்னதான் கல்யாணம் பண்ணிக்கணும். அப்படி இல்ல முடியாதுன்னு சொன்னா நான் அவ கல்யாணத்துக்கு வரமாட்டேன். அவ கூட இனிமே லைஃப்ல எப்பயுமே பேச மாட்டேன். அவ மூஞ்சிலேயே நான் முழிக்க மாட்டேன். அம்மா அவன் கிடக்குறாம்மா, நீங்க பேசுங்கம்மா, நீங்க பேசி முடிங்க. நல்ல சம்மந்தம், விட்டுறாதீங்க. பையனையும் அவன் குடும்பத்தையும் பார்க்கும்போதே தெரியுது நல்ல பையன், மிஸ் பண்ணிடாதீங்க.
சரிப்பா, உனக்கு ரொம்ப நன்றி. ஐயா, உங்க பையனுக்கு என் பொண்ணை கட்டி கொடுக்க எனக்கு சம்மதங்க. முறையா ஒரு நாள் வந்து பொண்ணை பார்த்துட்டு பூ வச்சுட்டு போங்க. ரொம்ப சந்தோஷங்க.
ரொம்ப நல்லதுமா. ஒரு நல்ல நாள் பார்த்து நாங்க வந்து பூ வைக்க வரோம்.
டேய் நில்றா, என்னவோ பண்ணட்டும், எனக்கு என்ன வந்துச்சு? ஏய் நில்றா, சொல்றதை கேள்றா.
முதல்ல உட்காருங்க வந்து.
இல்லம்மா இருக்கட்டும், பரவாயில்ல. அப்புறம் பூ வைக்கிற அன்னைக்கு வருவோம்ல.
அம்மா அவளை பார்க்க முடியுமா?
தம்பி, அம்மான்னு கூப்பிடாதீங்க, அத்தைன்னு கூப்பிடுங்க.
சரிங்க அத்தை.
இந்தா வர சொல்றேன்ப்பா. இந்த பாவி பையன் இப்படி பண்ணுவான்னு நான் நினைக்கவே இல்லை. வந்து புள்ளைய போட்டு அடிச்சு அவளை ரூம்குள்ள விட்டு கதவை சாத்தி 2 நாளா சாப்பிடாம மயக்கம் போட்டு விழுந்து ஐயோ பெரும்பாடு பட்டு போயிட்டா. என்னம்மா சொல்றீங்க? ஆமாம்மா, அவ்வளோ அவஸ்தை, பெரும் அவஸ்தைப்பட்டுட்டா. ஒருவேளை இன்னைக்கு மட்டும் நீங்க வராம இருந்திருந்தீங்கன்னா என்ன வேணாலும் நடந்திருக்கலாம்.
அத்தை நான் அவளை பார்க்கணும் அத்தை.
நேரா போறீங்கன்னா மாடிப்படி வரும் தம்பி, அதுல போனீங்கன்னா லெஃப்ட் சைட்ல ஃபர்ஸ்ட் ரூமு. நீங்க போய் அவளை பார்த்து பேசிட்டு வாங்க. நான் அப்பா அம்மாவுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது கொண்டு வரேன்.
ம் ஓகே அத்தை.
நீங்க உட்காருங்க.
இப்போ எதுக்கு இந்த மாதிரி ஷாப்க்கு கூட்டிட்டு வந்திருக்க?
காரணமாக தான் கூட்டிட்டு வந்திருக்கேன், போய் எடுத்துட்டு வா போ.
நீயும் வா.
சிந்து, பேக் எடுத்துட்டு போகும்போது அப்படியே உனக்கு ட்ரெஸ் வாங்கிட்டு போயிடலாம்.
ட்ரெஸ்ஸா?
ஆமா, அன்னைக்கு ஷாப்பிங் போனப்போ ரெண்டு ட்ரெஸ் தான் எடுத்தேன். அதுலயும் ஒன்று அன்னைக்கு போட்டுட்டேன். மொத்தமே நீ 4 ட்ரெஸ் தான் வச்சிருக்க. இனிமே டெய்லி நீ ப்ராப்பரா ட்ரெஸ் பண்ணிட்டு போகணும். எப்படி பண்ணுவ?
ஏன் அந்த 4 ட்ரெஸ்ஸை மாற்றி மாற்றி போட்டுப்பேன்.
ஏய், நான் சொல்றதை நீ கேளு. போய் ஹேண்ட்பேக் வாங்குற, அதுக்கப்புறம் ட்ரெஸ் வாங்க போறோம், வாங்கிட்டு வீட்டுக்கு போறோம்.
ஓகே, உன் இஷ்டம். ராகுல்.
சொல்லு சிந்து.
மார்னிங் ஏதோ என்கிட்ட கேட்க வந்துட்டு ஸ்டாப் பண்ணிட்டே, என்ன கேட்க வந்த?
சொல்லியே ஆகணுமா?
ஆமாம், சொல்லு.
ஃப்ராங்காக ஒன்று கேட்கணும்னு தோணுச்சு.
கேளு.
அப்பா அம்மா சொன்னாங்கன்றதுக்காக ஏதோ ஒன்று தலையாட்டி வைக்கிறியா, இல்லை நிஜமாலுமே என்ன உனக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கு மீன்ஸ் லவ் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. ஆஸ் அ பர்சனாக என்ன உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையா? என்னை பொறுத்த வரைக்கும் உன்னை பார்க்கறதுக்கு முன்னாடியே நான் உன்னை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் பேசுறதெல்லாம் கேட்கும் போதும் ஏதோ சும்மா அடிச்சு விடுற மாதிரி தான் இருக்கும். என்னடா டைலாகாக பேசுறான்னு தோணும். என் அப்பா தான் எல்லாத்துக்கும் காரணம். டெய்லி உங்கள் அப்பாவை பற்றி பேசி பேசி அவர் ஃபோட்டோவை பார்த்து பார்த்து எனக்கு அவர் மேலே அலாதி பிரியம் வந்துருச்சு. அதுவும் அவர் அன்னைக்கு நான் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் பார்ப்பேன்னு கனவுல கூட நினைக்கல. உன் அப்பா அம்மா கிட்ட பேசின ஒரு 2 நிமிஷத்துலயே உன்னை பற்றி பேச வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு அவங்களுக்கு. அவங்க ஃபர்ஸ்ட்டு சொன்ன வார்த்தை, எனக்கு ஒரு பொண்ணு இருக்கா சிந்துன்னு. அடுத்த செகண்ட் எனக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக வந்து இவர் பொண்ணை தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற மைண்ட் செட் வந்துருச்சு. ஆனால் நான் அப்படி நினச்ச அடுத்த செகண்டே கடவுள் எனக்கு பெரிய ஆப்பு வச்ச மாதிரி, உனக்கு இன்னொரு பையனை பிடிச்சிருக்குன்னு உங்கள் அப்பா சொன்னார். சுக்கு நூறாக உடஞ்சிட்டேன் அப்படி. அதுக்கு அடுத்த நாளே வந்து உனக்கும் அந்த பையனுக்கும் பிரேக்கப்பு சண்டை அப்படின்றது தெரிய வந்தது. நீங்கள் எல்லாரும் ரொம்ப வருத்தத்தில் இருந்தீங்க. நீ வந்து அழுதுகிட்டே இருந்த. ஆனால் நான் மட்டும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். நான் என்ன நினச்சேன்னா என் ரூட்டு கிளியர் ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சேன். அந்த பையனை கல்யாணம் ஆச்சுன்னு தெரிஞ்சோடனே ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆனாலும் நீ அவனை உருகி உருகி லவ் பண்றதை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ கடுப்பா இருக்கும். கடவுள் புண்ணியத்துல அதையும் நேற்று வந்து அந்த மகாராசையும் தீர்த்து வச்சுட்டு போயிட்டான். அப்பதான் அவனோட நல்ல மனசு எனக்கு தெரிஞ்சுது. அந்த டைம்ல தான் நீ என்ன மாதிரி பொண்ணு அப்படிங்கிறத என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சுது. அதுல இருந்து இப்ப வரைக்கும் உன்கிட்ட என்னால நெருங்கவே முடியல. உன் ஃபேஸை பார்த்து என்னால பேசவும் முடியல. அதுக்காக உன்னை அவாய்ட் பண்ணவும் என்னால முடியல. அதனால மார்னிங் என்னால கேட்கணும்னு நினைச்ச விஷயத்த கேட்கவும் முடியல. இப்ப கேட்கறேன், என்ன உனக்கு பிடிச்சிருக்கா? அமைதியாவே இருந்தா என்ன அர்த்தம்?
நான் கேட்காமலே என்னோட எல்லா தேவையுமே பூர்த்தி பண்ணுற. என் கஷ்டத்தில் என் கஷ்டம் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக லூசு மாதிரி ஏதாவது பேசி என்னை சிரிக்க வச்சிட்ருக்க. நான் மூச்சுக்கு 300 தடவை உன்னை லூசு லூசுன்னு கூப்பிட்டுட்ருக்கேன். ஆனால் உனக்கு கோவமே வரல. இன்னைக்கு கூட என் தேவை என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு எனக்கே தெரியாமல் என்னை கூட்டிகிட்டு போய் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்க. உன் அன்புக்கு நான் தகுதியானவளான்னு எனக்கு தெரியாது.
அதை நான் தான் சொல்லணும்.
நான் ராகுல் கூட இருக்கும்போது நான் எங்கே இருக்கேன்னு எனக்கே தெரியாது.
லூசு மாதிரி உன்னை திட்டிட்டு சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக தான் இருப்பேன். நீ என் பக்கத்தில் இருக்கும் போதெல்லாம் நான் இன்ன வரைக்கும் ஹாப்பியாக மட்டும்தான் இருந்திருக்கேன். மேபி உனக்கும் கோபம் வரலாம். அப்படி ஒருவேளை நீ கோவப்பட்டாலும் எனக்கு அது பெருசாக தெரியாது. ஏன்னெல்லாம் தெரியல, எனக்கு காவியாவை எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு உன்னையும் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒருவேளை மேரேஜ் பண்ணி வச்சாலும் நான் அக்செப்ட் பண்ணிப்பேன் தான். ஆனால் உடனே வந்து பேபி ஃபேமிலி லைஃப்குள்ளே என்டர் ஆகணும் இந்த மாதிரி கண்டிஷன்லாம் போட்டால் கொஞ்சம் என்னால் அதெல்லாம் முடியாது, கஷ்டம்.
இது போதும் சிந்து எனக்கு. ஏன் கேட்டேன்னா அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணம் வச்சுக்கலாம்னு சொல்றாங்க. மேரேஜையும் வந்து ஆசிரமத்துல வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.
கோவிலில் பண்ணுறதுன்னு தானே சொன்னாங்க.
இல்ல இல்ல, அப்புறம் அப்பா ரெண்டு பேரும் கலந்து பேசி ஆசிரமத்துல வச்சுக்கலாம், என்ன ஆசிரமம்னு கூட முடிவு பண்ணிட்டாங்க. நம்ம கிட்ட எதையும் ஷேர் பண்ணல. பட் அப்பா அம்மா ரெண்டு பேருமே வந்து தீவிரமா மேரேஜ் பண்ற அந்த ஒர்க்ல ப்ராசஸ் போயிட்டு இருக்கு.
என்னடா சொல்ற?
ஆமா, நேத்து தான் என்கிட்ட அமௌண்ட் கொடுத்து அட்வான்ஸ் பே பண்ணிட்டு வர சொன்னாங்க. சரி உன்கிட்டயும் கேட்டுப்போம், மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு தெரியல அப்படின்னு தான் சரி ஃப்ராங்கா கேட்டேன்.
புரியுது ராகுல்.
ஏன் சாந்தி, நாளைக்கு நல்ல நாளா இருக்கு. நாளைக்கு போய் முகூர்த்த சேலையும் வேட்டியும் சட்டையும் எடுத்துட்டு வந்துருவோமா? ஆ சரிங்கக்கா, நீங்க சொன்னா சரிதான்.
அம்மா,
சிந்து வந்துட்டா போல.
அம்மா, ராகுல் இன்னைக்கு என்னை ஷாப்பிங் கூட்டிகிட்டு போனாமா. ட்ரெஸ்ஸு, ஹேண்ட்பேக்கு, லன்ச் பாக்ஸு எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கான்.
தம்பி எங்கம்மா?
இதோ வரான். அம்மா, ஆன்ட்டி, இதான் அவன் வாங்கி கொடுத்தான். இந்த பேகு, அப்புறம் அந்த பையில வந்து ட்ரெஸ்லாம் இருக்குது, லன்ச் பாக்ஸும் இருக்குது. பார்த்துட்ருங்க, நான் போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துடுறேன்.
சரிம்மா போ.
அம்மா நானும் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வந்துடுறேன். ஒரு காஃபிமா.
நீங்க போங்க தம்பி, நான் காஃபி போட்டு கொண்டு வரேன்.